சாத்தானை இயேசுவின் நாமத்தினால விரட்டுகிறேன் தேவனே. சாத்தானை போல வாழ்க்கையில வருகிற துன்பங்கள் இன்னும் உலக போக்கான ஆசைகளில் இருந்து எங்களை விடுதலையாக்கும் அப்பா. எங்களுக்கு விடுதலை கொடும் தேவனே. ஆண்டவரே, இறை வார்த்தையை எங்கள் வாழ்வாக்க நாங்கள் ஆசிக்கிறோம் ராஜா. அந்த வல்லமை எங்களுக்கு கொடும் அப்பா. இறை வார்த்தையை தியானித்து ஜெபிக்கக்கூடிய மக்களாக மாற வேண்டும் அப்பா. எங்களுக்கு கற்றுத்தாரும் அப்பா. அன்பின் தேவனே, எவன் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருக்கிறானோ அவன் எல்லாவற்றுக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவராகிய ஆண்டவரிடம் கேட்க கடவன் என்று கூறியிருக்கிற இறை வார்த்தையின்படி உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. எங்களுக்கு இறை வார்த்தை அறிந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை கொடும் அப்பா, அறிவை கொடும் தேவனே. இறை வார்த்தையை தியானித்து அதன்படி வாழ எங்களுக்கு கற்றுத்தாரும் அப்பா. எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வில் உள்ள நம்பிக்கையில்லாத சூழ்நிலைகளை எடுத்து போடும் அப்பா. நீரே மெய்யான தேவன் என்று உம்மையே நம்பி நாங்கள்